ராங் கால் மூலம் பழகிய பெண், தனியறையில் உல்லாசமாக இருந்த திருமணமான வாலிபர், திடீரென அங்கு வந்த ஒரு கும்பல். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஷ், இவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வயது ஆகுது. தனது மனைவி மற்றும் மகனுடன் வசித்து வருகிறார். இவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேல்முருகன் என்ற நகைக்கடையும் நடத்தி வருகிறார். கடந்த மாதம் புதிய செல்போன் எண்ணிலிருந்து ஒரு ராங் கால் மூலம் பழகி கிருத்திகா என்ற பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. ஆசை வார்த்தைகளில் பேசிய கிருத்திகா தனிமையில் சந்திக்க அழைத்ததை ஜெகதீஷ் நம்பி சென்றுள்ளார். அப்போது இருவரும் ஆடையின்றி இருந்தபோது நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் வீட்டுக்குள் புகுந்து வீடியோ பதிவு செய்திருக்காங்க. அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிடுவோம் என மிரட்டி ஜெகதீஷிடம் இரண்டு புள்ளி பத்து லட்சம் ரூபாயும் கழுத்தில் இருந்த இரண்டு பவுன் தங்கச் சங்கிலியும் பறித்திருக்காங்க. பிறகு அருகில் உள்ள பஸ் ஸ்டாப்பில் இறக்கிவிட்டு இதை வெளியே சொன்னால் கொன்று விடுவோம் என்று மிரட்டியும் சென்றிருக்காங்க. அதிர்ச்சியில் வீடு திரும்பிய ஜெகதீஷ் பெருமநல்லூர் போலீசில் புகாரும் அளிச்சிருக்காங்க. போலீசார் உடனடியாக வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தியிருக்காங்க. விசாரணையில் இந்த மோசடியில் தொடர்புடைய கிருத்திகா என்கிற பதினெட்டு வயது பெண்ணும் பழனிசாமி, அருண்சாமி, நெல்சன், நரேஷ்குமார், சுரேஷ்குமார், ராஜசேகர் ஆகிய ஏழு பேரையும் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. அவர்களிடமிருந்து இரண்டு புள்ளி பத்து லட்சம் ரூபாய் மற்றும் இரண்டு பவுன் தங்கச் சங்கிலி பறிமுதல் செய்யப்பட்டது. அனைத்து குற்றவாளிகளும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. சமூக வலைதளங்களை வைத்து நடக்கும் இத்தகைய பாசிட்டிவ் மோசடி கும்பல்களிலிருந்து பொதுமக்கள் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். மேலும் இது போன்ற கிரைம் தொடர்பான வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.